ஜெர்மனியில் புகலிட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை சுமார் 61,000 புதிய விண்ணப்பங்களும் 11,000 பின்தொடர்தல் விண்ணப்பங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 1,30,000த்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் இந்த எண்ணிக்கையில் ஏற்பட்ட சரிவை கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளின் வெற்றியாக உள்துறை அமைச்சர் கருதுகின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய இடப்பெயர்வு கொள்கை மற்றும் சிரியாவின் சமீபத்திய ஆட்சியின் வீழ்ச்சியே இந்த சரிவுக்கு முக்கிய காரணம் என மனித உரிமை ஆர்வலர் டியூசன் டெக்கல் கூறுகின்றார். இது சிரியர்கள் தஞ்சம் கோரும் எண்ணிக்கையை குறைத்துள்ளது. அதேவேளை ஆப்கானிஸ்தான் இப்போது புகலிடம் கோருபவர்களின் முதன்மையான நாடாக மாறியுள்ளது. எகிப்து, மொராக்கோ மற்றும் துனிசியா போன்ற நாடுகளுடனான ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தங்களையும் டெக்கல் விமர்சிக்கின்றார். இந்த அரசாங்கங்கள் பெரும்பாலும் அகதிகளை தவறான முறையில் கையாள்வதாகவும் பாலைவனங்களில் அவர்களை கைவிடுவதாகவும் அவர் கூறுகின்றார். இடப்பெயர்வுக்கான காரணங்களை தீர்ப்பதற்கு பதிலாக ஐரோப்பா இந்த நாடுகளுக்கு மக்கள் வெளியேறுவதை தடுக்க பணம் செலுத்துகிறது. இந்த அணுகுமுறை ஆபத்தானது என்று டெக்கல் எச்சரித்துள்ளார். தற்போதைய குடியேற்ற கொள்கைகள் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் நியாயமான மற்றும் மனிதாபிமான அமைப்பை உருவாக்குவதற்கு பதிலாக நாடுகடத்தல் மற்றும் தனிமைப்படுத்தல் ஆகியவற்றில் அதிகம் கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.